கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit,
பரிசுத்த ஆவியுடைய பிரசன்னத்தோடும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
we are glad to meet you through this online.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும்
With the grace of our Lord Jesus Christ,
பரிசுத்த ஆவியுடைய பிரசன்னமும் உங்களோடும் இருக்கும் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவாசிக்கின்றோம்.
with the presence of the Holy Spirit, we are believing it is with you.
காரணம், நம் தேவன் நம்மோடு கூட இருக்க பிரியப்படுகிறார்.
Reason, our God is happy to be with us.
இந்த உலகத்தில்
In this world,
அநேக காரியங்கள் விலகி போகலாம்,
many things can move away.
உறவுகள் விலகி போகலாம், நண்பர்கள் விலகி போகலாம்.
Relationships can move. Friends can move.
இயேசு கிறிஸ்துவ நம்மை விட்டு விலகாதவராய் இருக்கிறபடினாலே
But Jesus Christ will never leave us.
அதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து
So let us understand that truth today.
நாம் தேவனை ஸ்தோத்திரிப்போம்.
We praise God for that.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக அந்த ஸ்திரீயின் விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் சமாதானத்தோடு போ என்று அவளை அனுப்பினார் என்று பார்த்தோம்.
As we see on yesterday, Jesus looked at the woman's faith and he told, "Go in peace."
இந்த நாளிலும் கூட தியானிக்கும்படியாக
Let us meditate today on God's word.
எபிரேயரின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
Book of Hebrews, chapter 11, verse 1.
விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது.
Now faith is the substance of things hoped for, the evidence of things not seen.
விசுவாசம் என்றால் என்ன?
What is faith?
விசுவாசம் என்று சொன்னால் நம்பப்படுகிறவர்களுக்குத்தான் அது உறுதியாகும்.
It is the substance of things which we are hoping for.
தேவன் இருக்கிறார் என்று நம்புகிறவர்களுக்குத்தான் அந்த காரியம் வாய்க்கும்.
The one we should believe God is there.
பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது
As we look in the Old Testament,
ஆபிரகாமுடைய விசுவாசம்
in the life of Abraham,
நம் யாவருக்கும் முன்மாதிரியாக இருந்தது.
his faith was an example to us.
ஏனென்று சொன்னால் ஆபிரகாமுடைய சரித்திரங்களை பார்க்கின்ற போது
Reason, as we look at the history of Abraham, his father,
அவருடைய தகப்பனார் விக்கிரகங்களை உண்டாக்குகின்ற ஒரு காரியம் உள்ளவராய் இருந்தார்.
he is the one who is creating the idols.
சிலைகளை உண்டாக்கி அதை விற்கத்தக்கதான தொழில் செய்கிற குடும்பமாக ஆபிரகாமின் குடும்பம் இருந்தது.
He is into a business of creating an idol and selling it to the people over there.
அதோடு மாத்திரமல்ல, அவர் சரித்திரத்திலே நிலாவை வணங்கினதாக சொல்லப்படுகிறது.
Not only that, he also a follower of a moon worship.
அப்பேற்பட்ட ஆபிரகாம் வாழ்க்கையிலே
From that position,
ஆண்டவர் வெளிப்பட்டார்.
God revealed himself to Abraham.
அவரை நேரடியாக ஆபிரகாம் பார்க்கவில்லை.
He never seen God directly,
அவருடைய சத்தத்தையும் அவருடைய பிரசன்னத்தையும் தனக்குள்ளே உணர ஆரம்பித்தார்.
but he started experiencing God's presence in him.
அதிநிமித்தமாய் அவருடைய விசுவாசம்
Through that, his faith become,
நம்பப்படுகிறவருக்கு உறுதியை கொடுத்தது.
it has become a substance of things which we hope in.
பாடுகள் சோதனை கூட கடந்து வந்தாலும் கூட
When we go through suffering and hardship also,
முடிவிலே அவர் நம்பின நம்பிக்கைக்கு உறுதியான ஒரு அற்புதம் நடந்தது.
at the end, what he believed, it has came to pass in his life.
அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட விசுவாசம் இருக்கும் என்று சொன்னால் நம்பப்படுகிற நமக்கு
In our lives also, when we have faith, The one who are believing,
அது உறுதியாக நடக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம்.
it will be an hope which will happen.
அதனால் உங்கள் விசுவாசம் வீணாய் போய்விடாது.
So do not worry, your faith will make you whole.
உங்கள் விசுவாசத்தை தேவன் கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார்.
God is honoring your faith today.
உங்கள் விசுவாசத்துக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார்.
He is answering your faith today.
அதைத்தான் இந்த ஆக்கியோன் தெளிவாய் சொல்கிறார்.
That is what it's saying in the scriptures.
விசுவாசமானது நம்பப்படுவதற்கு உறுதியும்
Now faith is the substance
காணப்படாதவைகளுக்கு நிச்சயமாய் இருக்கிறது.
and the evidence of things which not seen.
இயேசு கிறிஸ்து தோமாவை பார்த்து சொல்கிறார்,
Jesus looked at Thomas and said,
கண்டு விசுவாசிப்பவனை பார்க்கிலும்
you are believing and what you are seeing,
காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் சொல்லி.
but blessed is the one who doesn't see him.
நாம் தேவனை காணவில்லை, ஆனாலும் கூட காணப்படாதவர்களுக்கு நிச்சயமாகவே தேவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
We never seen God, but we can able to receive God because we never seen God.
உங்கள் வாழ்க்கையில் தேவன் அற்புதம் செய்யும்படியாக கடந்து வருகிறவராய் இருக்கிறார்.
God wants to come into your life and do a miracle for you.
காரணம், நம்முடைய விசுவாசமானது நம்பப்படுகிறபடியினாலே அவர் வெளிப்பட்டு அற்புதம் செய்ய போகிறார்.
Reason? Our faith is the substance of things hoped for that will bring a miracle for you.
காணப்படவில்லை, நிச்சயம் நடக்கும்.
We never seen that, but it will happen.
நிச்சயமாகவே முடிவுண்டு.
There is surely hope.
உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி பார்க்கிறோம்.
Your hope shall not be cut off.
அதன் மூலமாக அடுத்த வசனத்தை பார்க்கும் பொழுது,
Through that we can able to see the next verse.
அதனால் முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள்.
For by it the elders obtained a good report.
அவருடைய விசுவாசம் நம் வாழ்க்கையிலே சாட்சியாக இருக்கிறது.
Their testimony has become an example for us.
நம் வாழ்க்கையில் கூட நம்ம விசுவாசம் அநேகரை வாழ்க்கையிலே சாட்சியாக மாற வேண்டும்.
In our lives also, our faith should be a good example to others.
நாம் சாட்சியின் மூலமாக அநேகரை தேவனுக்குள் ஆதாயப்படுத்த முடியும்.
Through our testimony, we can able to make others to come near to God.
அதனால் நம் விசுவாசமானது நம்பப்படுகிற நமக்கு அற்புதங்களை நடத்தும்.
So our faith will automatically bring a miracle into our lives.
காணப்படவில்லை, நிச்சயம் நடக்கும்.
We never seen, but it will happen.
இல்லாத வேலை இருக்கிறதை போல அழைக்கிற தேவனை சொல்லி பார்க்கிறோம்.
Our God is the one who calls a thing which do not exist.
காற்றையும் காண மாட்டாய்,
You will never see the air.
மழையும் பார்க்க மாட்டாய்.
You will never see the wind.
வாய்க்கால்களை வெட்டுங்கள்,
You cut off the way.
தண்ணீரால் நிரப்பப்படும் என்று சொன்னார்.
I will fill with water.
இதுதான் விசுவாசம்.
This is faith.
அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட நாம் விசுவாசிப்போம்.
In our lives also, let us believe.
நம்புகிற நம் நம்பிக்கை உறுதியாய் இருக்கும்.
Let us stand firm in the hope.
காணாமல் இருந்தாலும் கூட
But don't remember when we see, it will happen.
நிச்சயம் நடக்கும். இந்த வேளையில் கூட நாம் ஜெபிக்க முடியாது.
In this time also, let's pray to God.
நாம் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமா?
Let us surrender to God today.
அன்பின் ஆண்டவரே, விசுவாசமானது நம்பப்படுவதற்கு உறுதியும்
Dear Father, faith is the substance of things hoped for.
காணப்படாத நிச்சயம் என்று பார்க்கிறோம்.
It is the evidence of hope.
ஆண்டவரே, இந்த மாதத்துடைய கடைசி நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Lord, We are standing in this last days of this month.
ஆண்டவரே, வருகின்ற நாட்கள் ஆண்டவரே, நாளை மறுநாள் ஆண்டவரே 12வது மாதத்தை சந்திக்க போகிறோம்.
We are going to see in this next 2 days a new month is going to come.
எங்கள் விசுவாசத்தை கனப்படுத்த போறீங்க.
Thank you for honoring our faith.
எங்கள் விசுவாசத்துக்கு நம்பிக்கையான ஒரு உறுதியான காரியத்தை நீங்க செய்ய போறீங்க.
Lord, you are going to make a thing which we are believing it for.
காணவில்லை, அற்புதத்தை நாங்கள் காணப்போகிறோம்.
Lord, we didn't see, but we are believing it will happen.
நாங்கள் பார்க்கவில்லை, அதிசயத்தை பார்க்க போகிறோம்.
Lord, we didn't see, but miracle is going to happen.
நாங்கள் இன்னும் முழுமையான சுகம் அடையவில்லை, சுகத்தை பெறப் போகிறோம்.
We didn't receive full healing, but we are going to be healed.
அநேக கதவுகள் மூடப்பட்டிருப்பது உண்மைதான்.
Many doors have been closed, I know.
ஆனால் திறக்கப்படுகிற வாசலை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா.
But I am seeing doors are opening for me.
திறப்பதை பார்க்கிறோம்.
I am seeing doors are opening for us.
தேவன் திறக்கிறீர்.
God is opening the doors.
தேவன் அற்புதம் செய்கிறீர்.
God is doing a miracle for us.
தேவன் அதிசயம் செய்கிறீர்.
God is doing a wonder for us.
ரீபாலா சந்தாரபாலா.
We thank you, Lord.
ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
We thank you, Lord, for your presence.
அற்புதமான தேவனே, நாங்கள் நம்புவது உறுதியாக போவதற்காய் ஸ்தோத்திரம்.
A glorified God. Whatever we are believing, it is going to happen in our life.
நாங்கள் காணப்படுவது நிச்சயமாய் நடக்கும் என்று ஸ்தோத்திரிக்கிறோம்.
Whatever we are hoping for, it is going to happen, Lord.
அற்புதம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க.
Do miracle, Lord. Bless us today.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
In Jesus' name we pray. God bless you.